எல்லாருக்கும் வணக்கங்க. ஃபஸ்ட் டைமாக நம்மளோட மகிழ்மனை சேனலில் வந்து 2 டேஸாக நான் என்னென்ன வந்து வேலைகள் செஞ்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேங்க. இந்த லாங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சில யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் அதுக்கப்புறமா நான் என்னென்ன பொருட்கள் வந்து shopping பண்ணேன் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேங்க. ஃபஸ்ட்டு வேலையே பார்த்தீங்கன்னா நெய் வந்து காய்ச்சறதாங்க. நாங்கள் வந்து வாரம் ஒரு டைம் வந்து நெய் வந்து ரெடி பண்ணிக்குவோம். வாரம் ஃபுல்லாக தயிரில் இருக்கிற ஆடையை மட்டும் நாங்கள் எடுத்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோங்க. ஃப்ரீசரில் இருந்து எடுத்த உடனே நம்ம வந்து ஜாரில் போட்டு அடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு 1 hour போல் நான் வந்து அப்படியே வச்சுட்டேங்க. ஆடை வந்து நல்லா ஐஸ் மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடிச்சுக்கலாம். அடிக்கிறதுக்கு நான் வந்து ஜூஸர் ஜார் வந்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஜார் வந்து நம்ம சின்னதாக எடுத்துட்டோம் அப்படின்னம்னா 2 டைம் வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பெருசாக எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும். நம்ம வந்து ஒரே டைமில் வந்து வேலை வந்து முடிச்சுக்கலாம். இப்போ இந்த ஆடை எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நல்லா சில்லுன்னு தண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து சில்லுன்னு தண்ணி வந்து 1 டம்ளர் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து இதை வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப அதிக நேரம் வந்து தேவைப்படாதுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அடித்தா போதும். நமக்கு வந்து ஈஸியாக வந்து வெண்ணெய் வந்து வந்துடும். பாருங்கள், நான் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். வெண்ணெய் வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. எங்கள் வீட்லேயே பசுமாடு வந்து இருக்கிறதுனால பால் வந்து வெளியிலிருந்து வாங்க மாட்டோங்க. எங்களோட பசுமாட்டு பாலை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம். மாட்டுக்கு வந்து 1 வீக்காக வந்து பருத்திக்கொட்டை வந்து கொடுக்கல, அதனால தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு. கொடுத்துருந்தா இன்னுமே வந்து பெருசாக வந்து வெண்ணெய் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அம்மா வந்து சொன்னாங்க. இருந்தாலும் இதுலேயே வந்து ஓரளவுக்கு நல்லா பெருசாகவே வெண்ணெய் வந்து வந்துருந்துச்சுங்க. இப்போ வந்து வெண்ணெயை வந்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. மேலேயும் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து விட்டுக்கலாம். கம்ப்ளீட்டாக அந்த மோரை வந்து நம்ம வந்து எடுத்துடணும். எப்பவுமே இந்த மாதிரி வெண்ணெய் வந்து எடுக்கும்போது சின்ன சின்ன உருண்டைகளாக ஒரு 4லேருந்து 5 உருண்டை எடுத்து தனியாக ஒரு பாக்ஸில் வந்து போட்டு ஃப்ரீசரில் வந்து வச்சுருவாங்க. சப்பாத்தி செய்யும்போது, முறுக்கு செய்யும் போதெல்லாம் நமக்கு வந்து வெண்ணெய் வந்து தேவைப்படுங்க. அதுக்காக அந்த மாதிரி எடுத்து வச்சுப்பேன். இப்போ வந்து நெய் வந்து காய்ச்சிடலாம். நல்லா சிம்லேயே வச்சு வந்து காய்ச்சணுங்க. ஹை ஃப்ளேமில் வந்து வைக்கக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது தான் நெய் வந்து நல்லா மணமாக வந்து இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி நான் வீக்லி ஒன்ஸ் வந்து காய்ச்சிப்பேன். நெய் வந்து காய்ச்சும் போது நல்லா செவந்தா போதுங்க. சத்தெல்லாம் அடங்கி செவக்கும் போது நம்ம வந்து எடுத்துடணும். ரொம்ப வந்து கருக விடக்கூடாது. நெய் வந்து நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பேர் வந்து இதில் வந்து மோர் அப்படி இல்லாட்டி வந்து முருங்கைத்தழை வந்து யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேங்க. அப்படியே வந்து காய்ச்சி இந்த மாதிரி நான் வடித்து நான் வந்து ஸ்டோர் பண்ணிப்பேன்.
வெண்ணெய் எடுக்கிறது, நெய் காய்ச்சறது இது எல்லாமே வந்து ஈஸியான வேலை தாங்க. ஆனால் வந்து அந்த பாத்திரங்களை வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரங்கள் வந்து சிங்கில் வந்து நீங்கள் வந்து போட்டுட்டு அதில் வந்து நான் வந்து இந்த மாதிரி சுடுதண்ணி வந்து நல்லா காய வச்சு அதில் வந்து விட்டுருவேங்க. ஒரு ஒரு பாத்திரமாக இந்த மாதிரி உள்ளே போட்டு போட்டு நம்ம எடுத்துட்டோம்னா பாத்திரம் வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். அந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிசு பிசுப்பு வெண்ணெய் எதுவுமே இருக்காதுங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து எல்லாமே போயிடும். ஜாரில் பார்த்தீங்கன்னா அந்த பிளேட்ல எல்லாம் வெண்ணெய் வந்து இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் சுடுதண்ணி வச்சு கழுவி எடுத்தீங்கன்னா சுத்தமாக வந்து போயிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சோப்போ அப்படி இல்லாட்டி லிக்விடோ வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாத்திரங்கள் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு வந்து ஆயிருங்க. அடுத்ததான் நான் டிமார்ட்டில் வந்து சில பொருட்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுதான் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேங்க. இந்த க்ரீன் கலர் மேட் வந்து வாங்கினேங்க, 99 ரூபா. அடுத்ததான் இந்த பிளேட் ஒன்று வாங்கியிருந்தாங்க. ரெசிபிஸ் எல்லாம் எடுக்கும்போது டிஸ்பிளேக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். இது வந்து 89 ரூபா. அடுத்ததாக இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ் வந்து ஒன்று வாங்கினேங்க. ஸ்கூலுக்கு வந்து நம்ம snacks வந்து கொடுத்து விடுறதுக்கும் யூஸ் ஆகும். அப்படி இல்லாட்டி வீட்டில் ஏதாவது ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்மளோட ரெசிபீஸை வந்து டிஸ்பிளே பண்ணும்போது சட்னியெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வாங்கினேங்க. இது வந்து ஒரு பீஸ் வந்து 21 ரூபா. ரெண்டு க்ரீன் கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று வாங்கினேங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அடுத்ததான் ரெட் கலரில் வாட்டர் பாட்டில் வந்து வாங்கினேங்க. இது வந்து 199 ரூபா. அடுத்ததான் டைனிங் டேபிளில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி க்ரீன் லீஃபில் வந்து ஒரு பேஸ்கெட் வந்து வாங்கினேங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இது வந்து 129 ரூபா. இதில் வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்கும். அடுத்ததான் லஞ்ச் பேக் பார்த்திங்கன்னா ரெண்டு வாங்கினேங்க. இது வந்து சின்ன சைஸ் லஞ்ச் பேகு. அது போக இன்னொரு பெரிய சைஸில் வந்து ஒன்று வாங்கினேங்க. இந்த மாதிரி லஞ்ச் பேக் வந்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா குழம்புல சிந்திட்டு ஈவினிங் வரும்போது நம்ம வந்து அதை வாஷ் பண்ணி வச்சிட்டோன்னா அடுத்த நாளே நமக்கு வந்து நல்லா காஞ்சிருங்க. ரொம்ப திக்காக வாங்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு காயறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து எடுத்துக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் லஞ்ச் பேக்குங்க. இது வந்து 169 ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா லைட்டானது தான், ரொம்ப திக்கெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறமா ஒரு ஆப்ரான் வந்து வாங்கினேங்க. சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா கை வந்து டக்குன்னு நம்மளோட நைட்டிக்கு தான் போகும் துடைக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஆப்ரான் வந்து யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நைட்டி வந்து நமக்கு அழுக்காகாது. அது வந்து 100 ரூபாங்க. அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு பென்சில் பாக்ஸு, அதுக்கப்புறமா சாப்பிங் போர்டு வந்து ஒன்று வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா 149 ரூபா. இதுதான் நான் வந்து டிமார்ட்டில் வந்து வாங்கினேங்க. அக்கா பையனுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்படிங்கிறதுனால இந்த குலோப் ஜாமுன் கேக் வந்து ரெடி பண்ணியிருந்தேங்க. நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. வீட்டில் பார்த்தீங்கன்னா snacks எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சமாக முறுக்கும் அதுக்கப்புறமா மைசூர் பாக்கும் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுதான் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். முறுக்குக்கு பார்த்தீங்கன்னா 2.5 டம்ளர் அரிசி வந்து ஊற வச்சுருந்தாங்க.
அரிசி வந்து ஒரு 4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டேன். இது கூட அரைக்கிறதுக்காக 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் 7 வரமிளகாயும் எடுத்திருந்தேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். அரிசியை வந்து கிரைண்டரில் போட்டுட்டு அந்த சமயத்திலேயே பொட்டுக்கடலையும் நம்ம வந்து அரைச்சி சலிச்சு வச்சுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 200 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா வந்து பவுடர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலையை இந்த மாதிரி ஒரு டைம் சலிச்சுட்டு தான் யூஸ் பண்ணணுங்க. சலிக்காமல் நம்ம அப்படியே யூஸ் பண்ணிட்டோன்னா ஏதாவது சின்னதாக பொட்டுக்கடலை வந்து இருந்துச்சுன்னா நம்ம முறுக்கு புளியும் போது அந்த ஹோல்ஸில் வந்து அடைச்சிக்கும். நம்மளுக்கு முறுக்கு வந்து புளியும் போது கட் ஆகிடுங்க. அதனால் இந்த மாதிரி சலிச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அரைச்ச மாவை இது கூட சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாங்க. நான் எப்போவுமே முறுக்குக்கு பார்த்தீங்கன்னா வெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய், அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்க்கும் போது தான் முறுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக வந்து கிடைக்குங்க. நாங்கள் எப்பவுமே வெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து வெண்ணெய் இல்லைன்னா நல்லா சூடான எண்ணெய் வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு பிசையும் போது நான் கொஞ்சம் கூட தண்ணி வந்து சேர்க்கலைங்க. எனக்கு இதுவே கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து மாவு வந்து அரைக்கும் போது நல்லா திக்காக அரைச்சிட்டிங்க, பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்த்து கலக்கும் போது ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து நல்லா கம்ப்ளீட்டாக சூப்பராக பிசைஞ்சதுக்கப்புறமா முறுக்கு புடியில் போட்டு நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். புடியில் வந்து உள்ளே வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிட்டிங்கன்னா புளியறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அரிகரண்டிக்கு பின்னாடி நீங்கள் வந்து புழிஞ்சிக்கலாங்க. எண்ணெயில் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து சுலபமாக வந்து இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து குட்டி குட்டி தட்டத்துக்கு பின்னாடி கூட நீங்கள் வந்து சுற்றி வந்து வச்சுக்கலாம். நம்ம ஒரு அடசலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 முறுக்கு வந்து போடுவோம். இந்த மாதிரி நீங்கள் சுற்றி வச்சுட்டிங்கன்னா ஒன்று ஒன்றா டக்கு டக்குன்னு எடுத்து வந்து நம்ம போட்டு எடுத்துடலாங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா இப்போ வந்து முறுக்கை வந்து போட்டுடலாம். அடுத்ததான் நான் வந்து தட்டத்தில் வந்து சுற்றி வச்சுருக்கேங்க, அதையும் வந்து நான் போட்டுக்கிறேன். உப்பு காரெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. நான் வந்து 2.5 டம்ளர் அளவு அரிசின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் அளவு நம்மளோட சாப்பாட்டு அரிசி வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். அரை டம்ளர் வந்து இட்லி அரிசி வந்து யூஸ் பண்ணியிருந்தேங்க. நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஒன்றா வந்து புழுங்கல் அரிசி, அப்படி இல்லாட்டி வந்து இட்லி அரிசி எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி முறுக்கு வந்து செஞ்சுக்கலாம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்கும். முறுக்கில் பார்த்தீங்கன்னா சத்தெல்லாம் அடங்கி நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். எண்ணெய்லாம் கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இந்த முறுக்கை பார்த்தீங்கன்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஏர் டைட்டான பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் நல்லா மொறுமொறுப்பாக நல்லா சூப்பராகவே இருக்குங்க.
இதே மாதிரி முறுக்கு வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்துதான் டக்குன்னு மைசூர் பாக் வந்து பார்த்துடலாங்க. அதுக்கு பேனில் பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு கடலை மாவை சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வறுத்துக்கலாங்க. கடலை மாவு வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிளறும் போது ஈஸியாக வந்து இருக்குங்க. இந்த மாதிரி சலிச்சதுக்கப்புறமா இதில் வந்து 1 கப் அளவுக்கு ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து எந்த ஒரு வாசனையும் இல்லாததாக இருக்கணுங்க. இப்போ இதை வந்து விஸ்க் வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். கடலை மாவு பார்த்திங்கன்னா நம்ம வறுக்கும் போதே ஓரளவுக்கு நமக்கு வந்து வெந்திருக்குங்க. அதனால் நம்ம வந்து கிளறும் போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்து நல்லா வெந்து நமக்கு வந்து கிடச்சிரும். கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஸ்க் வச்சு கம்ப்ளீட்டாக நம்ம வந்து கரைச்சிக்கலாம். நான் வந்து ஆயிலும் கொஞ்சம் நெய்யும் நான் வந்து சேர்த்து வந்து மைசூர் பாக்கு வந்து செஞ்சுருக்கேங்க. நீங்கள் கம்ப்ளீட்டாக நெய்யில் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ கடலை மாவு வந்து கரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம மைசூர் பாக் ரெடி பண்ணுறதுக்காக ட்ரேயில் வந்து நெய் தடவி வச்சுக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டே வந்து தடவி வச்சுக்கணுங்க. இப்போ வந்து பாகு வந்து காய்ச்சிடலாங்க. அதுக்கு வந்து நல்லா அடிகனமான ஒரு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் 4 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். 2 கப் கடலை மாவுக்கு 4 கப் அளவு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து விட்டுக்கலாம். இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாவே போதும்னு நினச்சிங்கன்னா ஒரு 3.5 கப் அளவு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்குங்க. கரெக்டாக ஒரு கம்பி பதம் வந்த உடனே நம்ம கரைச்சி வச்ச கடலை மாவு வந்து சேர்த்துடலாங்க. இப்போ வந்து பாகு வந்து திக்காயிடுச்சு, நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ பாகு பதம் வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச கடலை மாவை இந்த மாதிரி சேர்த்துட்டே நல்லா வந்து கலந்து கொடுக்கலாம். ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுட்டே நீங்கள் வந்து கடலை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இடையிடையே நீங்கள் வந்து நெய் அப்படி இல்லாட்டி வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் கரைக்கும் போது 1 கப் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துருந்தேன். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக அரை கப் அளவுக்கு ஆயிலும் அரை கப் அளவுக்கு நெய்யும் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து இடையிடையே நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கலாங்க. நல்லா வந்து கடலை மாவு வந்து நுரைச்சி வரும்போது நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து கலர் வந்து திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சுன்னா லைட்டாக வந்து வெளுத்த கலரில் வருங்க. அந்த சமயத்தில் நீங்கள் வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து கொடுத்துட்டே இருக்கணுங்க. இப்போ வந்து நெய் வந்து சேர்த்துருக்கேன். கடைசியாக சேர்த்துட்டு வந்து நல்லா கலந்து கொடுக்கலாம். இப்போ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் நல்லா லைட் கலரில் வந்திருக்கு.
அவ்வளோதான். உடனே எடுத்து நம்மளோட ட்ரேல வந்து விட்டுறணுங்க. டைமெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. இந்த சமயத்தில் நம்ம வந்து நெய்யெல்லாம் தடவிட்டு இருக்கக்கூடாது. டக்குன்னு எடுத்து நம்மளோட ட்ரேல வந்து விட்டுறலாம். விட்டுட்டு மேலே வந்து நல்லா ஸ்மூத்தாக வந்து பண்ணி விட்டுறணுங்க. அதுக்கு வந்து சின்ன பவுலில் வந்து நீங்கள் வந்து நெய் தடவிட்டு நல்லா வந்து ஸ்மூத்தாக வந்து பண்ணி விட்டுக்கலாம். சூடு வந்து லைட்டாக இருக்கும்போதே நம்ம வந்து பீசஸ் போட்டு விட்டுறணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து பீசஸ் போடுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். மேலே வந்து நமக்கு பிசுறு தட்டாமையும் இருக்குங்க. ரொம்ப ஆறுனதுக்கு அப்புறமா போட்டிங்கன்னா போடுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து இந்த மாதிரி பீசஸ் வந்து போட்டு விட்டுறலாம். ஓரங்கள் எல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து டீமோல்டு பண்ணிங்கன்னா ஒரு மைசூர் பாக் கூட உங்களுக்கு வந்து கட் ஆகாமல் நல்லா சூப்பராக வந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு காட்டியிருக்கேன். மைசூர் பாக் பார்க்கும்போதே நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. ட்ரேயில் பார்த்தீங்கன்னா ஒன்று கூட நமக்கு வந்து ஒட்டலை, கம்ப்ளீட்டாக வந்துடுச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி நல்லா சாஃப்டான மைசூர் பாக் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் நமக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட மகிழ்மனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.